ஆசிரிய பெருமக்களுக்கும் பெற்றோர்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் நல்ல விஷயங்களை பகிரும் நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றி. திருப்பூர் மாவட்டம் உடுமலை வட்டம் ஊராட்சி ஒன்றிய ஆரம்ப பள்ளி பெரியவாளவாடி பள்ளியில் நான்காம் வகுப்பு மாணவ செல்வங்கள் இப்பொழுது தமிழில் பனிமலை பயணம் என்கின்ற ஒரு பாடத்தை நாடக வடிவிலே நடித்து காட்ட இருக்கிறார்கள். பனிமலை பயணம் என்கின்ற இந்த பாடம் நான்காம் வகுப்பு இரண்டாம் பருவம் மூன்றாவது பாடம். பனிமலை பயணத்தில் பனிமலையில் உள்ள சிறுத்தைகளாக இதோ இந்த மாணவ செல்வங்கள் நடிக்க இருக்கிறார்கள். இந்த மாணவ செல்வங்களின் பெயரும் முகமும் நாடகத்தின் இறுதியிலே காட்டப்படும். அதே போல வனப்பகுதி காட்டுப்பகுதியிலிருந்து விலங்குகள் சில பனிமலை பயணத்துக்கு வர இருக்கின்றன. அதிலே நடிக்க இருக்கக்கூடிய மாணவர்கள் இவர்கள்தான். இவர்களது முகமும் பெயரும் நாடகத்தின் இறுதியிலே காட்டப்படும். காட்சி ஒன்று, பனிமலை காட்டிலிருந்து சிறுத்தைகள் காட்டு விலங்குகளை அழைப்பதற்காக செல்கின்றன.
எங்கள் பனிமலை காட்டில் திருவிழா நடைபெற உள்ளதால் நீங்கள் அனைவரும் வாருங்கள்.
காட்டுப்பகுதிக்கு சிறுத்தைகள் வந்து சேர்ந்து விட்டது.
உங்கள் அழைப்புக்கு நன்றி. நாங்கள் அனைவரும் வருகிறோம்.
காட்டிலிருந்து பனிமலை திருவிழாவுக்கு விலங்குகள் கிளம்பிவிட்டது.
ஏலேலோ ஐலசா ஏலேலோ ஏலோ ஏலேலோ ஐலசா ஏலேலோ ஏலோ ஏலேலோ ஐலசா ஏலேலோ ஏலோ.
விலங்குகள் வருகிறது. நல்ல விருந்து. இன்னைக்கு ஒரு பிடி பிடிச்சிட வேண்டியதா. டே பசங்களா, எங்கே போகிறாய்?
நாங்கள் பனிமலை திருவிழாவுக்கு போகிறோம்.
என் முதுகில் ஏறிக்கொள்ளுங்கள், உங்களை கரையில் விட்டு விடுகிறேன்.
கவனமாக கேளுங்கள் முதலையாரே, கடந்த முறை இப்படித்தான் ஒரு முதலை நிறைய சாப்பிட்டு விட்டு அது ஜீரணமாகாமல் இருந்து விட்டது.
இதையெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போது உங்களை சாப்பிட போகின்றேன்.
நாங்கள் விஷ முறிவு செடிகளை சாப்பிட்டு வந்திருக்கிறோம். நாங்கள் யாராவது கடித்தாலோ அவர்கள் எங்களை கடித்தாலோ அவர்கள் இறப்பது உறுதி.
இதை நான் நம்ப மாட்டேன். பாருங்கள், பார்த்தீர்களா? இந்த மீன் இருந்து விட்டதா? பார்த்தீர்களா? ஆளை விடுங்கள், போய் விடுகிறேன்.
ஏலேலோ ஐலசா ஏலேலோ ஏலோ ஏலேலோ ஐலசா ஏலேலோ.
பனிமலை திருவிழாவுக்கு வாருங்கள் விருந்துகளே, வாருங்கள் வாருங்கள். பனிமலை திருவிழாவை கொண்டாடுவோமா நண்பர்களே? நரியாரே நரியாரே, எங்களை எங்களை முதலில் இருந்து முதலில் இருந்து நரியாரே நரியாரே, முதலை கிட்ட இருந்து காப்பாத்தி விட்டீங்க, நன்றி பாராட்டுகள்.
பனிமலை பயணத்தை வெற்றிகரமாக விலங்குகள் கொண்டாடி முடித்துவிட்டது. நாடகத்தில் நடித்தவர்கள் இப்பொழுது அவர்களின் பெயர்களும் முகங்களும்.
என் பெயர் சுகன்.
என் பெயர் ஆதிஷ்.
என் பெயர் ஜீசன்.
என் பெயர் யோகிராம். என் பெயர் ஹாசினி. என் பெயர் தேவ்ஸ்ரீ. என் பெயர் தர்ஷினி.
என் பெயர் பூபேஷ்.
மாணவ செல்வங்களுக்கு
என் பெயர் அபிநயா.
தீர்மானம் முகம் சரியாக தெரியலைங்க, அங்கே போய்.
என் பெயர் அபிநயா.
நாடகத்தில் நடித்த மாணவ செல்வங்களுக்கு கைகளை தட்டி ஒரு பாராட்டுக்களை சொல்லிடலாம். நல்லா நடிச்சிருக்காங்க, சூப்பராக பண்ணியிருக்காங்க. சரி, இந்த நடிக்காத மாணவர்களெல்லாம் அடுத்து வரக்கூடிய ஏதாவது ஒரு நாடகத்திலேயோ பாட்டிலேயோ அல்லது ஏதாவது ஒரு செயல்பாட்டில் நீங்கள் உங்களைய வெளிப்படுத்திக்கணும். ஏன்னா எல்லாருக்கும் வாய்ப்புகள் கொடுக்கப்படுது. எல்லாருமே அந்த வாய்ப்பை பயன்படுத்தி எல்லாருமே வந்து இதில் பங்கு வருவதற்கு உங்களுக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். இந்த செயல்பாட்டில் கலந்து கொண்ட அனைவருக்கும் வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். ஓகே, அடுத்ததொரு செயல்பாட்டிலே சந்திப்போம். அதுவரை உங்களுடன் இருந்த விடைபெறுவது Nesamudan Esu என்கின்ற ஈஸ்வரன். நன்றி, வணக்கம்.